Hi friends, welcome to Mannvaasanai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான ஐல மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, மீன் குழம்பு மசாலா தூள், சீரகத்தூள், கறி மசால் தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கறிவேப்பிலை, கடுகு, வெந்தயம், புளி, மீன். நான் இன்றைக்கி ஐல மீன் தாங்க எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீனில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் மீனில் இருக்கிற கவுச்சி வாடையெல்லாம் போகும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணும்போது தான். அப்போ தான் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது இருக்கட்டும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. எப்போவுமே மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதங்கட்டும் சின்ன வெங்காயம். இப்போது நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்திடலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டுங்க. இப்போது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட் கிடைக்கும். இது நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறம்தான் மசாலா தூளெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும். இந்த அளவு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போது நம்ம மசாலா தூளெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள். தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மீன் குழம்பு மசாலா தூள், சீரகத்தூள், கறி மசால் தூள்.
இதை நல்லா வதக்கணுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவு நம்ம வதக்கணும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனாதான் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா வதக்கணும். இப்போது நம்ம இதில் புளி ஆட் பண்ணிடலாம். புளி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம புளியை கரைச்சி ஊற்றுறதை விட இந்த மாதிரி வெங்காயத்து கூட நம்ம நல்லா வதக்கி விட்டு அரைச்சி நம்ம சேர்த்தும்போது குழம்பு இன்னும் டேஸ்ட் அதிகமாக கிடைக்குங்க. நல்லா இது வதங்கட்டும். நம்ம விறகடுப்பில் மண் பாத்திரம் வச்சு சமைக்கிற டேஸ்ட் வரவே வராதுங்க. வேறு எதில் சமைச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சமைச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி இருக்கணும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு சட்டி எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டுறலாங்க. இதில் கடுகு வெந்தயம் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நம்ம சேர்த்தணும், பெரிய வெங்காயம் டேஸ்ட் கிடைக்காது. கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட் கிடைக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாடையெல்லாம் போகணும். பச்சை வாடை போய் நம்மளுக்கு எண்ணெய் மேலே திரிஞ்சு நிற்கணும் இந்த மாதிரி. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலா உள்ளே விட்டுறலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போது நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக மீன் சேர்த்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தாங்க மீன் சேர்த்தணும். நம்ம கடைசியாக தான் மீன் சேர்த்தணும். ஏன்னா முன்னாடியே நம்ம மீன் சேர்த்திட்டோம்னா மீனெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாம் உடஞ்சி போயிடும். கரைஞ்சி மீன் ஒன்றுமே இல்லாமல் போயிடுங்க. மீன் சேர்த்தியாச்சு. இப்போது இது வந்து ஒரு கொதி தான் வரணும். அதுலேயே அது வந்து வெந்துடும் மீன். இல்லைன்னா மீன் கரைஞ்சி போயிட்டு முள் முள்ளாதாங்க இருக்கும். அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போது இது ஒரு கொதி வரட்டும். கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதில் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான், ஐல மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.